Ambani Shankar ஒரு துணை காமெடி நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். சினிமாவுக்கு நடிக்க வந்து எத்தனையோ திரைப்படங்களில் இவர் நடித்திருந்தாலும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடிகர் கருணாசுடன் இவர் இணைந்து நடித்த அம்பா சமுத்திரம் அம்பானி திரைப்படம் இவருக்கு ஒரு மிகப்பெரிய பெயரை பெற்றுத்தர, அதன்பின் தமிழ் சினிமாவில் முப்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் துணை காமெடி கதாபாத்திரங்களிலும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்து கலக்கியிருந்தார் அம்பானி சங்கர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த இவர் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசையில் சென்னைக்கு வந்து கே பாக்யராஜின் அலுவலகத்தில் வேலை பார்க்க தொடங்கினார். அப்படி இயக்குனர் லிங்குசாமி இவருக்கு ஜி திரைப்படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்பளிக்க பின் நாட்களில் வடிவேலுடன் இணைந்து பல திரைப்படங்களில் காமெடி காட்சிகளில் அசத்தி இருந்தார் அம்பானி சங்கர். முப்பத்தேழு வயதாகியும் பார்ப்பதற்கு சிறு வயது போல தோற்றமளிக்கும் இவர் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் டப்பிங் கலைஞராக புஷ்பா தி ரைஸ் திரைப்படத்தில் மௌலிசிற்கு தமிழ் டப்பிங் கொடுத்து அசத்தி இருந்தார். என்னதான் திறமையான நடிகர் என்றாலும் முன்பை போல சினிமா வாய்ப்புகள் இல்லாததால் யூடியூப் சமூக வலைதள பக்கங்களில் தனது திறமையை யூடியூப் சேனல் வழியாக நிரூபித்து வருகிறார் அம்பானி சங்கர்.